நாடாளுமன்ற உறுப்புரிமையை துறந்து வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக திட்டம், அர்ச்சுனா அறிவிப்பு. ஒப்புக்கொள்ளப்பட்ட கொடுப்பனவை உடனடியாக வழங்க கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று அடையாள வேலை நிறுத்த போராட்டம். மன்னாரில் 18வது நாளாக தொடரும் போராட்டம். மன்னார் மக்கள் போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக கண்டியில் ஊர்வலம். நல்லூர் தேர் திருவிழாவை முன்னிட்டு யாழ்ப்பாணம் மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளை வியாழக்கிழமை விடுமுறை வழங்கப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அறிவித்துள்ளார். பதில் பாடசாலை நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த தேர் திருவிழாவை முன்னிட்டு யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை விடுமாறு பிரதமர் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகங்கள் ஏற்கனவே தெரிவித்தன. தேர் திருவிழா நாளைய தினம் வியாழக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் மாணவர்கள், ஆசிரியர்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள ஏதுவாக யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர்களான சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்ததாகவும், அதனை ஏற்ற பிரதமர் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அறிவிக்குமாறு பணித்துள்ளதுமை குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் தற்போது வடக்கு மாகாண ஆளுநர் இதனை உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார். ஒப்புக்கொள்ளப்பட்ட MCA கொடுப்பனவை உடனடியாக வழங்குகின்ற கோரிக்கை அடங்கிய பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டது. நாடு முழுவதும் உள்ள அரச பல்கலைக்கழகங்கள் இன்று இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடாத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது பின்வரும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. நீக்கிவிடப்பட்ட 20% உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்கு, மக்களாட்சி அரசாங்கம் பேச்சுவார்த்தையை தவிர்த்து வருகிறது, அதிகரிக்கப்பட்ட வரவு செலவு முன்மொழிவுகளுக்கு பல்கலைக்கழகங்கள் தகுதி இல்லையோ, UGC தவிசாளர் மீளா துயிலில், பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழு ஆகிய பதாதைகள் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்காலத்தில் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளார். நேற்றிரவு சிங்கள தொலைக்காட்சி ஒன்று ஒளிபரப்பான நேரடி அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்காலத்தில் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்த ஆவலுடன் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் இதன்போது தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை 18வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் கொக்குப்புடியான் கிராம மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.